நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போது ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலில் சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்க இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அது டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்துவதுக்கு குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்கன்னா என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்தா எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல நம்மளுடைய சித்தர்கள் சமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துட்டு போகிறது இந்த பக்குவம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மாங்கம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்ப திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்ல அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்க கூடாது முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுல இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும் எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும் அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்ட போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களை மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி கடந்து வரலாம்னா அதிரடியாக மாற்றங்கள் ரிஷபர் ஆசைக்குன்னு சொல்லலாம் நிறைய வாழ்க்கையில் வந்து ஒரு உத்வேகத்துடன் இருக்கிறோம் நாங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னு வந்து நிறைய எஃபோர்ட்லாம் போட்டுருக்கிறீங்க நீங்கள் முன்னாடி போட்ட எஃபோர்ட்டுக்குலாம் இது வந்து ரொம்ப நல்ல பால்னா கொடுக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான நட்சத்திரங்கள் சொல்லலாம் கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு ரோகிணி நான்கு பாதங்கள் நம்மளுக்கு மிருகசிரிஷம் ஒன்று ரெண்டு பாதம் ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பதினொன்னில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நன்மைகளை செய்ய நான் இருக்கேன்ட்டு ஒரு முத்திரை பதித்துக் கொண்டு இருந்தாலும் இன்னும் நடக்கலைங்க ரொம்ப முயற்சி எவ்வளோ எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த சனி உங்களுக்கு சிறப்பான பொறுப்புகளையும் பதவிகளையும் ராஜயோகமான வாழ்வுகளையும் தர வந்திருக்கிறார் அதற்கேற்ற போல ராசி அதிபதி நம்மளுக்கு ரெண்டில் அமர்ந்து அதற்கப்புறம் மூணுக்கும் சென்று அமர்வார் நடக்காத காரியம் இந்த காரியம்லாம் நடக்குமா அப்படின்னு வந்து எண்ணி பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம் ரொம்ப அருமையாக நடக்கக்கூடிய காலம் சூரியன் மட்டும் இந்த மாதம் மூணு நாலு வந்து பயணிக்கிறார் மற்றபடி செவ்வாயும் வந்து உங்களுக்கு அருமையாக ஐந்தாம் இடத்துலேருந்து சனியுடைய பா பார்வையில் என்ன சொல்லுது உத்வேகமாக உழைப்ப போடுங்க உடம்புல இருந்து எந்த அளவுக்கு வந்து வேர்வை வர வரைக்கும் உழைக்கிறீங்களோ உங்களுக்கு அருமையான பலன்களை நான் தரத்துக்கு காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வந்து கிரகங்கள் சொல்லி கொண்டிருக்குது தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு குழந்தை பரப்புக்கான ஒரு முயற்சி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரொம்ப குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை ஏதோ ஒரு வாக்குவாதம் போய்கொண்டே இருக்குதுன்றவங்களுக்குலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நல்ல அமைதி மன நிறைவு குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை பார்த்து பார்த்து பூர்த்தி செய்வது இதெல்லாம் வந்து கொடுத்து நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நிம்மதி இருக்கும் இது வரைக்கும் வந்து என்னதான் கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சாலும் வீட்டுக்கு போனால் நிலைமை மாறும் கடன் பிரச்சனைகள் தீரும் நிறைய கடன் கடன் அந்த எதிர்பார்க்காத ஒரு ஐந்து அடிச்சல் வாங்கியிருந்தாலும் வாங்கி இருந்தாலும் அந்த கடன்களை அடிக்கக்கூடியது நோய் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோமா அப்படின்றவங்களுக்குலாம் அதற்கெல்லாம் ஒரு புது வைத்தியங்கள் கிடைக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சதி பார்க்குறாங்க இல்லையா ஒரு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் ஒரு கொப்பளம் ஒரு அஜீர்ண கோளாறு ஒரு எது சாப்பிட்டாலும் வந்து ஜீரணம் ஆகாமல் இந்த தொண்டையிலேருந்து இது வரைக்கும் ஒரு காரல் மாறி ஒன்று இருக்கிறது அதனால் இப்போல்லாம் வந்து டைமுக்கு சாப்பிட்ருங்க எளிமையாக ஜீர்ணமாகிற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க மற்றபடி வந்து இந்த காரம் புளிப்பு எண்ணெய் இதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது ஆவியில் வேக வைத்த உணவுகளை எடுத்துக்கொள்வதுலாம் உங்களுக்கு ரொம்ப வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கோல்டு இந்த ஹீட்டால் வந்து நம்மளுக்கு சளி பிடிக்கும் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஏற்படக்கூடியதுனால நல்ல அந்த எண்ணெயை வந்து காய்ச்சி நல்லா நீங்கள் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி எண்ணெய் ஸ்நானம் கண்டிப்பாக எடுக்கணும் சனிக்கிழமைகளை பெண்களாக பெண்ணாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி அதெல்லாம் எடுக்காதனால தான் கம் கபம் வாதம் இது மூணும் சமநிலையில் இருக்கும்போது தான் நோய் இருக்காது நம்ம என்ன பண்ணுற சாப்பிட்டா ஒரேடியாக காரை சாப்பிட்றோம் அப்படி இல்லையா நல்லா ஜில்லுன்னு போய் சாப்பிட்றோம் கோல்டு காஃபி அப்படி இப்படின்னு அதனால் அந்த உடல் ஆரோக்கியத்தில் இந்த உணவால் தான் நம்ம கெட்டது ரெண்டாவது வந்து டைம் இருபத்தி மணி நேரம் வந்து இந்த ஃபோனில் பார்த்தே தான் எல்லாருடைய இதுவும் கிடையாது சிந்திக்கும் தானே போயிடுச்சு இந்த நேரத்தில் மாணவர்கள்லாம் ரொம்ப சிறப்பாக உழைப்பை போடுங்க நிறைய வந்து உங்களுக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையை வந்து நிலைநிறுத்திக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்களுக்கு நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் இது இது பண்ணிடுவீங்க பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் நான் இந்த கடையில் இந்த பட்டு புடவை அப்படின்னு அந்த கல்யாண செட்டு மாதிரி வாங்கக்கூடியது ரொம்ப சிறப்பாக இருக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு இழுபரியாக இருந்தாலும் இந்த மாதம் வந்து நல்லா பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்பு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா வீட்டில் சொல்லி சம்மதம் வாங்கக்கூடிய ஒரு அருமையான சூழலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திலையும் வண்டி வாகனங்களில் போது மட்டும் கொஞ்சம் கவனமே தவிர மற்றபடி வயதானவர்களாக இருந்தால் கூட உங்களுக்கு ஏற்றாற்போல் ஒரு தொழில் அதில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் காணப்படக்கூடிய ஒரு அருமையான i மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் தொட்டது துளங்கும் கேட்டது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இப்போ புதுசாக எடுக்கிற முயற்சிகள் கிடையாது முன்பு போட்ட முயற்சிகள் அதெல்லாம் வந்து பெண்டிங்கில் போட்டது இந்த காலகட்டம் வந்து முன்ன முயற்சி போயிருப்பீங்க ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் இந்த கம்பெனிக்கு வந்து கிடைச்சா நல்லா இருக்கும்னு அது மறந்தே போயிருப்பீங்க அதுலேருந்து வந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வர்றது முன்ன வந்து உங்களுக்கு வந்து ஒரு இடம் வந்து இந்த லொக்கேஷனில் தான் வேணும்னு கேட்டிருப்பீங்க அதில் இந்த காலகட்டம் கிடைப்பது நீங்கள் நினச்ச மாதிரிய மாதிரியே பிஎம்டபிள்யூ காருக்கு என்னம்மா என்னமா உண்மையாவா ஆமா நீ நம்ம எண்ணங்கள் தான் வாழ்க்கை பி டபிள்யூ கார்ல போனா அந்த கார்ல போற விஷுவலேஷன் பண்ணுங்க கண்டிப்பா அதில் போகக்கூடிய ஒரு சூழலை கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பார் இந்த மாதம் ரொம்ப கஷ்டப்படுறேன் என் உயிர் தான் மிஞ்சிருக்குது இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கணும் ஏன் அப்படி போடுறீங்க அந்த உயிராவது இருக்குதுன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க அவை பாட்டி சொல்லியிருக்காங்கல்ல அரிது அரிது மாயிடராய் அரிது ஊண் குருடு செவிடு அந்த மாதிரி எந்த ஒரு ஊனம் இல்லாமல் பிறக்கிறதே ரொம்ப இறைவனுக்குலாம் நன்றி சொல்லணும் பார்த்துக்கோங்க இந்த காலகட்டம் நம்மளுடைய ஐம்புலன்களும் நம்முடைய உடல் ஆரோக்கியம் உற்றந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நம்ம ஒரு எந்த அங்கே இனமும் இல்லாமல் இறைவன் படைச்சாலே அதுவே மிகப்பெரிய ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ஒவ்வொரு இதுவும் வந்து ரொம்ப இருக்குதுன்னு திருமணம் தொழில் வேலை வாய்ப்பு ஒரு குழந்தை பாக்கியமாக இருந்தா கூட ஏன்னா ரெண்டில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த சுக்கரனும் குருவும் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அந்த இன்னல்களையும் இடர்களையும் நீக்கி ஏன்னா எட்டாம் இடம் தான் மிகப்பெரிய வந்து ஒரு கர்மாவை என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்க போறோம் வலி வேதனையை சொன்னாலும் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு நிறைவை தரும் சூரியன் கேது நாளில் அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணும் தாய்வழி உறவுகளுடன் தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக் சூரியனுடைய காயத்ரியை சொல்லணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இந்த காலகட்டம் பழமையான சிவாலயங்களுக்கு சென்று ஒரு சந்தனத்தை அபிஷேகத்தை கொடுத்துட்டு உடல் ஆரோக்கியம் வேணும்னா விபூதியை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அந்த விபூதியை எடுத்து போட்டுக்கொள்வது பிரதோஷ காலத்தில் பால் வாங்கி கொடுப்பதெல்லாம் உங்கள் கர்மாவை நீக்கி இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலும் ஒரு வெற்றி ஒரு தெரியாக கிளமிறாங்க கிரகங்கள் வந்து ரொம்ப அருமையாக சொல்லிவிட்டன தொழிலில் மேன்மையிலேருந்து நல்ல பொருளாதாரத்துலேருந்து நல்ல வரவுலேருந்து எல்லாத்தையும் ரிஷபம் பெற்று ரிஸ்க்கு முன்னெடுத்ததெல்லாம் நீங்கள் இல்லையா அந்த ரிஸ்க்குலாம் இப்போ வந்து உங்களுக்கு திடீரெஷ்டமாக மாறி உங்கள் வாழ்வை வந்து வளமாக்க இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த நாளில் இந்த மாதம் வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு மத்தியானம் ஒன்று டு ரெண்டு ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணுறதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்னா எப்போ ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறோம் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் ஒரு ஃபுல் மீல்ஸு ஒரு இனிப்போடு ஒரு லிமிச்சங்காய் ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு இருபத்தோருவா மேலே ஒரு சில்லறை பணத்தோடு ஒருத்தருக்கு கொடுங்க போதும் அதுக்கு கூட கொடுக்க முடியாதவங்க பசுவுக்கு நீங்கள் கறவை நின்ற பசுவுக்கு நம்ம உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்கலாம் அது வந்து ஒரு இந்த சொல்லுவோம் இல்லையா அது சாப்பிட்றது கோதுமை தவிடு வெல்லம் கலந்து கொடுக்குறது அதுக்கு வேறு எதனா காய்கறிகள்லாம் நல்லாவே சாப்பிடும் அந்த மாதிரி வாங்கிக் கொடுங்க இந்த அகத்திக்கீரையில் அப்பா இல்லாதவங்க தான் வாங்கி கொடுக்குறோம் நம்ம எள்ளு புண்ணாக்கெலாம் அவங்க தான் வாங்கி கொடுங்க அப்பா அரைச்சிருக்குறவங்கலாம் வாங்கி கொடுக்கக்கூடாது அம்மாவை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அன்பாக அரவணைப்பாக பார்த்து கொள்ளக்கூடிய ரிஷபம் ரொம்ப அவங்கக்கிட்ட நிறைய ப்ரெஷிங் வாங்கிக்கோங்க எப்போ ஒரு செயலை செய்ய போகிறனாலும் ஏன்னால் இது வந்து ஒரு பெண் ராசி இது எப்போவும் பெண்களை வந்து மனம் நோகாமல் பார்த்து கொள்ளும் பொழுது நாயமாக இது வந்து உடனே அவங்க சொல்றதெல்லாம் அவங்க இப்போ ஒருத்தர் கண்மூடித்தனமாலாம் நியாயத்தை தர்மமாக அவங்கள வந்து நம்ம அவங்க உள்ள உணவர்களை மதித்து நம்ம அவங்களுக்கான ஒரு மரியாதையை கொடுத்து வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது ரிஷபம் இப்போ இருக்கக்கூடிய அனைத்து பலன்களையும் திறம்பட பெற்றுடும் வகரமாக இருக்கக்கூடிய ச சனியும் உங்களுக்கு வந்து வேகமாக எதிர்பார்க்காத நேரத்தில் சடனாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அற்புதமாக நல்லா ஆய்ந்து அறிந்து தெரிந்த விஷயங்கள்ல மட்டும் களமிறங்கி உத்வேகமாக முடிவெடுத்து செயலாற்றுங்கள் வெற்றி உங்களுக்கே அப்படின்னு சொல்லலாம் விஷபராசி லக்னக்கார் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதாமல் பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழமாக்கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சுரலட்சுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகும்